வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா பூமி வந்து செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்குங்க, அதையும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் தான் செம்மண் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து உடுமலைப்பேட்டை தாலுக்காங்க, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை தாலுக்காவில் அமைஞ்சிருக்குதுங்க. குடிமங்கலம் பூலவாடி அந்த ஏரியாவில் வந்து இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கு ரொம்பவுமே பக்கத்துலேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடுங்க. இது வந்து பஸ் ரூட்டுங்க. பஸ் ரூட்டு பேஸ்லேயே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து முறைப்படியுமே இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி நூற்றி இருபது அடி அந்த மாதிரி வருங்க. இந்த ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது அடி அந்த மாதிரி வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விவசாயம் நிறைந்த ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சுற்றுப்புறமே எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான இடம்ங்க. இந்த இடம் உங்களுக்கு விவசாயத்துக்கு சூட்டபிள் ஆகுங்க. ஃப்யூச்சரில் வந்து சைட்டு இது போடுற மாதிரி இருந்தா இருந்துச்சுனாலுமே இது சூட்டபிள் ஆகுங்க. லே அவுட் பர்பஸ்க்கு சூட்டபிள் ஆகுங்க. ஃபார்ம் லேண்டு மாதிரி பிரித்து சீ ரீசேல் பண்ணுறதுக்கும் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குமே இது சூப்பரான இடம்ங்க. கமர்ஷியல் பர்பஸ்க்குமே இது வந்து அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. இது இது வந்து ஃபுல்லாகவே எம்டி லேண்டுங்க. ப்ளைன் லேண்டு எம்டி லேண்டாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்பவுமே பக்கம். இந்த இடத்தோட விலை பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு ஏக்கராங்க. டோட்டல் ப்ரைஸாக அறுபது லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. இந்த ரோடு பேஸில் பூமி எதுவுமே இல்லைங்க. இது ஒன்று தான் சேலுக்கு வந்திருக்குதுங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.